ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். சமீபத்திலே நான் ஒரு முதியோர் இல்லத்திற்கு சென்றிருந்தேன். அங்கு போய் நிறைய அன்னதானம் செய்தோம். அங்கிருந்த முதியோர்களிடத்திலே பாட்டு பாடி அவரிடத்திலே பேட்டி எடுத்து அவர்களிடத்திலே மகிழ்ச்சியாக அந்த அரை நாளை செலவு செய்தோம். அந்த அந்த நேரம், அந்த நாள் இந்த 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 என்னுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய மகிழ்ச்சியான நாளாக இருந்தது. நாம் அனைவருமே வயதாக கண்டிப்பாக மாறத்தான் போகிறோம். வயதானவர்களை நாம் நேசிக்க வேண்டும், அவர்களோடு பேச வேண்டும். என்னிடத்துல பிரார்த்தனைக்கு வருகின்ற அநேக சாய் சொந்தங்கள் தொண்ணூறு, தொண்ணூத்தி எட்டு அப்படியான வயதில கூட இருக்கிறார்கள். அவர்கள்தான் அதிகமாக பேசுவார்கள். ஒரு காலம் நான் அந்த அந்த அழைப்பை துண்டிப்பதில்லை, தவிர்ப்பதே இல்லை. ஏன் என்று சொன்னால், ஆரம்பத்திலே கொஞ்சம் சலிப்பாகத்தான் இருந்தது. ஆனால் அவர்களிடத்துல பேச பேச அவர்களுடைய தேவை என்ன என்பதை நான் அறிந்து கொண்டேன். எனக்கு தாய் இப்பொழுது என்னோடு இல்லை, இருந்தாலும் அவர் என்னை மேலே இருந்து வாழ்த்துவதாக நான் நம்புகிறேன். வயதானவர்கள் அதிகம் பேசினால் கிண்டல் செய்கிறார்கள், அவர்களை ஒதுக்குகிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள், அசட்டை செய்கிறார்கள். ஆனால் மருத்துவர்கள் அதை ஒரு வரமாக பார்க்கிறார்கள். ஓய்வு பெற்றவர்கள், மூத்த குடிமக்கள் அதிகம் பேச வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். ஏன் என்று சொன்னால், தற்பொழுது நினைவாற்றல் அந்த இழப்பை தடுக்க வேறு வழி இல்லை. அதிகம் பேசுவதுதான் ஒரே வழி. மூத்த குடிமக்கள் அதிகம் பேசுவதனால் குறைந்தது மூன்று நன்மைகள் இருக்கிறது. முதலாவது, பேசுவது மூளையை செயல்படுத்துகிறது. ஏனென்று சொன்னால் மொழியும் எண்ணங்களும் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொள்கிறது. குறிப்பாக விரைவாக பேசுகின்ற பொழுது இயல்பாகவே சிந்தனையை அது விரைவுபடுத்துகிறது மற்றும் நினைவகத்தை மேம்படுத்துகிறது. பேசாத மூத்த குடிமக்களுக்கு ஞாபக மறதி என்பது ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
இரண்டாவதாக, அதிகமாக பேசுவது மன அழுத்தத்தை குறைக்கிறது, அவர்களுக்கு மன நோயை கூட தடுக்கிறது. மற்றும் மன அழுத்தத்தை குறைத்து பெரும்பாலும் எதையும் பேசாமல் இதயத்திலே எல்லாவற்றையும் வைத்துக் கொள்வது மூச்சு திணறல் மற்ற பல நோய்களுக்கு அது பல அசௌகரியமான உணர்வுகளை அது தருகிறது. எனவே பெரியவர்கள் அதிகம் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுப்பது நமக்கு நல்லது. மூன்றாவதாக, பேச்சு முகத்தினுடைய சுறுசுறுப்பான தசைகளுக்கு பயிற்சி அளிக்கிறது, தொண்டைக்கும் கூட பயிற்சி அளிக்கிறது, நுரையீரலுடைய திறனை கூட அது அதிகரிக்கிறது. கண்கள் மற்றும் காதுகளை சேதப்படுத்துகின்ற அந்த தலை சுற்றல் மற்றும் காது கேளாமை போன்ற மறைந்திருக்கும் ஆபத்துக்களை அந்த பேச்சு குறைக்கிறது. சுருக்கமாக சொன்னால், ஓய்வு பெற்றவர், அதாவது மூத்த குடிமகன், அல்சைமர் நோயை தடுப்பதற்கான ஒரே வழி உங்களால் முடிந்தவரை பலரோடு பேசுவதும் சுறுசுறுப்பாக பழகுவதும் தான். இதற்கு வே அதுதான் இதற்கு வேறு பரிகாரம் என்பது இல்லை. ஆக இந்த மூத்த குடிமக்களுக்கு இந்த பதிவை நீங்கள் அனுப்பினால் அது அவர்களுக்கு நல்லது. நம்மிடத்துல வந்து நம்மோடு பழகி கொண்டிருக்கிற என்னுடைய மூத்த சகோதரர் ஒருத்தர், அவர் பேர் சீனிவாசன். நம்முடைய இந்த பிரார்த்தனை கோபுரத்திற்கு அவரும் ஒரு ஒரு அறக்கட்டளை உறுப்பினராக இருக்கிறார். அவர் கிட்டத்தட்ட எழுபத்தி மூன்று வயது. இந்த வயதிலும் அவருக்கு அநேக நோய்கள் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இருக்கிறது. இருந்தாலும் கூட தனியாக இங்கே வண்டலூரிலிருந்து ஆயக்கர் பவன் வரை நுங்கம்பாக்கம் நெடுஞ்சாலையில் இருக்கிற அந்த அலுவலகத்திற்கு தனியாக சென்று வந்து கொண்டிருக்கிறார். தொடர் வண்டியில இந்த வயதிலும் இன்னும் பல ஆண்டுகள் அவர் பணி செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன். யாருக்கெல்லாம் அப்படி பணி இருக்கிறதோ அவர்களெல்லாம் கண்டிப்பாக பணி செய்து கொண்டிருங்கள். நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.